களப்பணிகளில் வந்து நான் நடந்தே வேலை செய்வேன். அப்போல்லாம் வண்டி வாகனங்கள்லாம் கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு தானே வண்டி எனக்கு ஒரு கார் வந்து கிஃப்ட் பண்ணாங்க.
இப்போ என்னைக்காவது ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு ஓய்வு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு தோணுமா? தோணிருக்குதா?
தொடக்க காலத்தில் நான் அப்படி நினைக்கல. ஆனால் இப்போ அண்மை காலமாக வந்து அந்த மாதிரி ஒரு சோர்வும் ஒரு ஓய்வு தேவைங்கிற ஒரு உணர்வும் வந்து இருக்குது. ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நான் ஃபோன் பண்ணும்போது பத்தே கால் பத்தே காலுக்கே அவர் படுத்துட்டாருன்னு அவருடைய பையன் ஃபோனில் சொன்னால் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பத்தே காலுக்கே படுக்கிறாங்களான்னு. ஏன்னா எனக்கு அது மறந்து போச்சு.
பாடல்கள் கேட்பீங்களா நீங்கள்? ஏதாவது?
எனக்கு அந்த மாதிரி எந்த ரிலாக்ஸேஷனுமே கிடையாது. இருக்கிற
குடும்பம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
எல்லாமே கட்சி தான் குடும்பமாக இருக்கும்போது ஒரு மணிக்கு நான் வந்து இறங்கினாலும் அப்போ கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, ரெண்டு மணிக்கு வந்து இறங்கினாலும் கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. பர்சனல் ஷேரிங் அப்படிங்கிறது ஒரு ஒரு வலியை பகிர்ந்து கொள்வதோ அல்லது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ரொம்ப மன அழுத்தத்தை பகிர்ந்து கொள்வதோ தனிப்பட்ட முறையில் யாரும் எனக்கு அந்த மாதிரி இல்லை.
ரொம்ப சுமையாக இருக்குதா?
சுமைதான், ஆனால் சுமந்து தான் ஆக வேண்டும். வலிதான், ஆனால் அதை தாங்கி தான் ஆகணும்.
இப்போ வந்து உங்கள் ஃபோட்டோவை போட்டு இவர் என்னோட க்ரஷ், இது இன்னைக்கு மொழி, சிலர் வந்து டார்லிங்னு எழுதியிருக்கிறாங்க. அறிமுகத்திலே சொன்னது போல் நீங்கள் இளமை காலத்திலிருந்து ஒரு நீண்ட அரசியல் பயணம். இந்த பயணத்தில் நீங்கள் வந்து உங்களை எப்பவும் கூட ஒரு ஒரு ஹீரோவுக்குரிய ஒரு அப்பீல் வந்து கிரவுண்டில் சமூக வலைதளங்கள் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு மெயினாக அவங்களுடைய பேச்சில், கொள்கையில், இன்னும் அந்த உங்கள் தோற்றத்துலேயும் கூட இளமை குன்றாமல் இருக்கிறீங்க. ரொம்ப லேட்டாக தான் இளைஞர்கள் இளஞ்சிறுத்தைகள் பாசறை அப்படின்னு அமைப்பு கட்டினாலும் கூட நீங்களும் அதில் ஒரு உறுப்பினரோ அப்படின்னு கூட தோணுது. என்ன காரணம் இதுக்கு?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அறுபதை தொடும் நிலையில் இருக்கிறேன். எப்போதும் இளைஞர் பட்டாளத்தோடு நான் களத்தில் நிற்பவன். ரொம்ப தொடக்க காலத்திலேயே இளைஞரணியை உருவாக்குவதற்கு தோழர்கள் எல்லாம் முயற்சி செய்தார்கள். அப்போது நான் தான் பதில் சொன்னேன், நாம் எல்லாமே இளைஞர்கள் தானே, இளைஞரணி எதற்கு என்று அதை தவிர்த்தேன்.
அண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இள இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையை நாங்கள் உருவாக்கினோம். அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், நமக்கு பிறகு ஒரு தலைமுறை உருவாகி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள். கட்சியில் நாம் தலைமை பொறுப்பு ஏற்கும்போது ஐந்து வயதாக இருந்தவர்கள் இப்போது ஒரு ஒரு குழந்தை இரண்டு குழந்தைக்கு தந்தையாகிவிட்டார்கள். ஆகவே ஒரு தலைமுறையை கடந்து விட்டோம். அந்த இளம் தலைமுறை கட்சிக்குள்ளே வர வேண்டும். அவர்களிடமிருந்து நமக்கு ஒரு இடைவெளி, தலைமுறை இடைவெளி ஏற்பட்டு விடக்கூடாது. அவர்களை கட்சிக்குள்ளே உள்வாங்க வேண்டும், அரசியல்படுத்த வேண்டும். ஆகவே அதற்கு தனி அமைப்பு ஒன்று தேவைப்படுகிறது என்று சேகுவேராவை அதற்கான ஒரு அடையாளமாக நான் முன்மொழிந்தேன். கனவு நனவாக என்கிற ஒரு முழக்கத்தோடு எட்டு கட்டளைகள் என்கிற பெயரில் அவர்களுக்கான வழிமுறைகளையும் செய்ய வேண்டிய கடமைகளையும் ஒரு மாநாட்டிலே பிரகடனம் செய்தேன். எந்த ஒரு இயக்கமும் ஒரு அஞ்சல் ஓட்டத்தை போல்தான், ரிலே ரேஸ். பெரியாருக்கு பிறகு அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு ஸ்டாலின் என்று திராவிட இயக்கத்திலே ஒரு தலைமுறை விட்டு தலைமுறை அந்த இயக்கத்தை எடுத்துக்கொண்டு ஓடுவதைப் போல கம்யூனிஸ்ட் இயக்கங்களிலும் நாம் பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு தலைமுறையோடு முடிந்துவிடக்கூடாது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாம் அடைகாத்து அதை ஒப்படைக்க வேண்டும். ஆகவே இளைஞர்களை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அவர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையை உருவாக்கியிருக்கிறோம். இந்த முறை நான் புதிதாக அமைப்பை மறுசீரமைப்பு செய்யும் அறிவிப்பை செய்தபோது இருபத்தைந்து விழுக்காடு இளைஞர்களுக்கு, அதாவது இளம் தலைமுறையினருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறேன். ஏராளமானவர்கள் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். எப்போதும் இளைஞர்களோடு இருக்க வேண்டும், இளைஞர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுத்து வேலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு தோற்றத்தை எனக்கு தந்திருக்கலாம் என்று கருதுகிறேன்.
இல்லை, பெரிய இளைஞர் பட்டாளம் உங்களை ஃபாலோ பண்ணுது. இப்போ வந்து உங்கள் ஃபோட்டோவை போட்டு இவர் என்னோட க்ரஷ், இது இன்றைக்கி மொழி. சிலர் வந்து டார்லிங்னு எழுதியிருக்கிறாங்க, உங்களை வந்து தலைவர், அண்ணன் அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. ஆனால் இது உங்களுக்கு நேரடியாக வந்து சேர்ந்துருக்காது. ஆனால் நான் பார்த்துருக்குறேன், டார்லிங்னு எழுதுகிறாங்க, க்ரஷ்னு எழுதுகிறாங்க. இப்பவும் கூட ஒரு அது ஒரு ஒரு பாலுணர்வு சார்ந்து இல்லை, இவர் வந்து ஒரு அடையாளம், நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பவருடைய கொள்கையோடு இருக்கிறார் அப்படிங்கிற பொருளில் ஆண்களும் விடுறாங்க, பெண்களும் விடுறாங்க. இந்த மாதிரி செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேர்ந்ததா?
எப்போதாவது ஒன்று ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்முடைய தோழர்கள் எனக்கு அனுப்புவதுண்டு. உங்களைப் போல ஒரு சிலரிடத்தில் அதை பகிர்ந்து கொண்டதுண்டு.
அந்த அளவுக்கு என் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன்.
ஒரு நவீனத்தோடு சேர்த்து ஒரு இளம் இளைஞர்கள் பட்டாளத்தை அணிதிரட்டுவது அப்படிங்கும்போது கொள்கை ரீதியாகவும் நீங்கள் சிந்திக்கிறதுல ஒரு இளமை வேணும். அது வந்து உடல் ஆரோக்கியம் மிக அத்தியாவசியமானது. நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுவது இந்த தலைமைத்துவத்திற்கு உடல் ஆரோக்கியம் மிக அவசியம். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இது வந்து எவ்வளோ நாள் இப்போ வந்து உங்களுடைய தலைமைத்துவ பண்புக்கு இது எந்த வகையில் உதவியாக இருக்குது, எவ்வளோ நாளாக இதை பேணுறீங்க?
அதாவது உடல், உயிர், மனம் இந்த மூன்று வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்றை பற்றியும் ஒரு புரிதல் நமக்கு தேவைப்படுகிறது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் பாதுகாப்பாக இருந்தால்தான் உயிர் பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே உயிர் பாதுகாப்புக்கும் உள்ளத்தின் வலிமைக்கும் உடல் மிக மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கிறது, மூலாதாரமாக இருக்கிறது. உடல் அழிந்தால் உயிர் அழிந்துவிடும். உடல் பலவீனமானால் உள்ளம் பலவீனமாகிவிடும். ஆக உடலை நாம் பராமரிப்பதும் பாதுகாப்பதும் முக்கியமானது. ஆனால் எனக்கு தொடக்கத்திலிருந்தே இந்த உடல் மீதான ஒரு பெரிய கவனம் இல்லை. எல்லாம் பள்ளி மாணவர்களாக இருந்த காலத்தில் ஓடி ஆடி விளையாடுவார்கள். நான் விலகி நின்று வேடிக்கை தான் பார்ப்பேன். அது என்ன காரணம் என்று எனக்கு தெரியாது. நிறைய தோழர்கள் என்னை வழியை கட்டாயப்படுத்தி வழியை இழுப்பார்கள் விளையாடுவதற்கு. நான் தவிர்த்து விடுவேன். கல்லூரிக்கு வந்த பிறகு கூட விடுதிகளில் மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விளையாடுவார்கள், தண்டால் எடுப்பார்கள், பார் ஏறி விளையாடுவார்கள். நான் போய் நின்று அவங்களோட வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் நான் இறங்கி வேலை செஞ்சதில்லை. விளையாட்டில் இதுவரையிலும் எந்த ஈடுபாடும் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் உடலுக்கு விளையாட்டு தேவை, உடலை வந்து வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவைன்னு நான் வந்து மாநில கல்லூரியில் படிக்கும்போது தம்பி பாட்டுன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், உடலை வந்து வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும், அப்போது தான் நம்ம வந்து நீண்ட காலம் இருக்க முடியும்னு தம்பி பாட்டுன்னு ஒரு பாட்டு நான் எழுதியிருக்கேன். கவிதையை அது வந்து நம்ம தோழர்கள்லாம் நிறையா அதை பயன்படுத்துகிறாங்க. அது பற்றி ஒரு புரிதல் எனக்கு இருக்குது. ஆனால் அதில் ஒரு ஈடுபாடு இல்லை. பொது வாழ்க்கைக்கு நான் வருவேன் அப்படின்னு நான் திட்டமிட்டு வரல. அது அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லை, அப்படி ஒரு கனவு இல்லை. ஒரு இது எல்லாமே ஒரு விபத்தாக நிகழ்ந்தது தான். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு இப்போ முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. அதிகாலையிலே வந்து மக்களை சந்திக்கிறதும் அல்லது ஏதாவது பிரச்சனைகளில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதும், நள்ளிரவு தாண்டி மக்களோடு இருப்பதும், மக்களுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதும் தவிர்க்க முடியாத ஒன்றாக எனக்கு இன்றைக்கும் தொடர்கிறது. இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகளை கடந்து வந்த நிலையிலும் கூட, ஒரு அரசியல் கட்சிங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற நிலையிலும் கூட இன்னும் அதிலிருந்து என்னால் விடுபட முடியல. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அதனால் காலையில் எழுந்து வாக்கிங் போகிற பழக்கம் அல்லது வந்து ஏதாவது உடற்பயிற்சி செய்கிற பழக்கம் அப்படிங்கிறது எனக்கு இல்லை. காலையில் வந்த உடனே ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கெல்லாம் வெளியூர்லேருந்து வந்த தோழர்கள் வந்து என்னை சூழ்ந்துக்குவாங்க. அப்போ நான் வந்து த என்னை தயார்படுத்திக்கிறதுக்குள்ளே அவங்களோ அவங்களோட நான் உட்காந்து பேசணும், அவங்கள அனுப்பணும், அவங்க சொல்கிறத கேட்கணும். அப்புறம் அவசர அவசரமாக நான் வந்து அலுவலகத்துக்கு போகணும். நான் வந்து ஃபொரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வட்டார தடய அறிவியல் துறையில் கோயம்புத்தூரில் சில காலம் வேலை செஞ்சேன், மதுரையில் சில காலம் வேலை செஞ்சேன். அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் தொடர்ந்து சென்னையில் வேலை செஞ்சேன். எந்த இடத்துலையுமே நான் வந்து அதிகாலையில் தோழர்களோடு வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமையலை. இவ்வளவு தூரம் வந்து அதை பற்றிய ஒரு புரிதல் இருந்தாலும் கூட ஈடுபட முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும், அது ஆரோக்கியமாக இருக்கணும், ஓடி ஆடி விளையாடணும் எல்லாம் சொல்லுவேன். என்னால் அது முடியாது. களப்பணிகளில் வந்து நான் நடந்தே வேலை செய்வேன். அது மதுரையில் வந்து அப்போல்லாம் வண்டி வாகனங்கள்லாம் கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு தானே வண்டி எனக்கு ஒரு கார் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷம் நான் வந்து காரில் பயணம் பண்ணுவேன், தெருவில் நடந்து போவேன், எல்லா இடங்களையும் நடந்து தான் போவேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நடந்து தான் போவேன், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நடந்து தான் போவேன். மதுரையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட இரவு நேரங்களில் ஊர் ஊராக போயிட்டு நடந்தே போவேன். நான் நடந்தே போய் ஜனங்களை கூட்டி தெருவில் உட்கார வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவங்கள்ட்ட பேசுவேன். அப்புறம் திருப்பி நடந்தே வந்து மெயின் ரோட்டில் லாரி பிடிச்சி மது மதுரைக்கு ரூம் போய் சேருவேன். விடிய காலை ஆயிரும். அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே போய் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் படுத்துட்டு எழுந்திரிச்சு பார்வையாளர்களை பார்த்துட்டு அப்புறம் நான் அலுவலகத்துக்கு போவேன். இரவெல்லாம் சுவரொட்டி ஒட்டுவோம் நடந்தே. மதுரை வீதிகளில் நான் நடக்காத தெருவே இல்லை, பெரிய பெரிய வீதிகளில் நான் நடந்தே போய் வால் ரைட்டிங் எழுதுவோம். நானே உட்காந்து நான் சுண்ணாம்பு அடிப்பேன், தோழர்கள் எழுதுவாங்க. சில நேரங்களில் நானே கூட புரட்சியாளர் அம்பேத்கர்னு எழுதுவேன். முத முதல்ல நான் புரட்சியாளர் அம்பேத்கர்னு வால் ரைட்டிங் எழுதும்போது எம்எல்ஏ இயக்க தோழர்கள்லாம் வந்து என்னிடத்துல வந்து நீங்கள் என்ன அம்பேத்கர் போய் புரட்சியாளர்லாம் சொல்கிறீங்க. இன்னொரு இடத்துல நான் நக்சல் நக்சல் பாரி அம்பேத்கர்னு எழுதினேன். ஏன்னா நக்சல் பாரின்னா அது வந்து தலைமறைவாக தான் இருக்கணும், ஆயுதம் தான் ஏந்தணும்னு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து தீவிர இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாமே நக்சல் பாரி தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணியிருக்கிறேன். தல்லாகுளத்தில் நான் தங்கியிருக்கும் போது நிறைய மார்க்சிய லெனினிய அமைப்பை சார்ந்த தோழர்கள் வருவாங்க. அம்பேத்கர் வந்து ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு துணையாக இருந்தார், அவர் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்கலை, அவர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருந்தார், காந்தியை எதிர்த்தார், இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சொன்ன எழுபது ஆண்டு கால வரலாறு உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி சாதிக்காததை ஒரே ஒரு தனிநபராக இருந்து ஆயிரம் தலைமுறையாக அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்தை இன்றைக்கி தலைமுறை வச்சிருக்கிறாரு. இப்போ இது வந்து புரட்சி இல்லையா? இது சமூகத்தில் நிகழ்த்தப்பட்ட ஒரு புரட்சி இல்லையா? அவர் அரசு வழி சோசலிசத்தை வலியுறுத்துறாரு, நீங்கள் புரட்சிகர சோசலிசத்தை வலியுறுத்துறீங்க. ரெண்டு பேரும் சோசலிசம் தான் இலக்கு. அதனால் வந்து நீங்கள் அம்பேத்கர் வந்து ஒரு பிற்போக்குவாதின்னு சொல்லி முத்திரை குத்துவதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடுமையாக அவங்களோட வாதிடுவேன். அப்போ நான் அது ஒரு ஒரே ஒரு இடத்துல என் கையால் நான் எழுதின மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அந்த மதுரையில் அதிலிருந்து நான் தொடர்ச்சியாக அவரை புரட்சியாளர்னு தான் அழைக்கிறது. பாபா சாஹிப்னு சொல்கிறது அல்லது தந்தைன்னு சொல்கிறது, டாக்டர் பிஆர் அம்பேத்கர்னு சொல்கிறது இல்லாமல் அவர் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சியை செய்த மாபெரும் புரட்சியாளர். எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் நான் மதுரை வீதிகளில் நடந்தே போய் தான் செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு தனியாக நடைப்பயிற்சின்னு ஒன்று கிடையாது. இயக்கத்தோழர்களோடு நடக்கிறது, மக்களோடு நடக்கிறது, மக்களோடு இருக்கிறது, இதுவே ஒரு பெரிய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்த்துருக்குறேன்.
ஓகே, இது நீண்ட பயணம். இப்போ நீங்கள் சொன்னீங்க நடந்தே அளந்த தூரம் வந்து ரொம்ப அதிகம்.
ம் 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 ஆமாம்.
இப்போ வந்து அந்த நீண்ட தூரம் பயணத்திற்கு பிறகு, ஒரு அரசியல் பயணத்திற்கு பிறகு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க காலையில் வந்து விருந்தினர்கள் வந்துடுறாங்க, தோழர்கள் வந்துடுறாங்க, மக்கள் வர்றாங்க, திரண்டு வர்றாங்க.
இரவே வந்து தங்கிடுவாங்க, காலையிலே வந்து சூழ்ந்துவாங்க.
இப்போ என்னைக்காவது ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு ஓய்வு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு தோணுமா? தோணிருக்குதா?
தொடக்க காலத்தில் நான் அப்படி நினைக்கல. ஆனால் இப்போ அண்மை காலமாக வந்து அந்த மாதிரி ஒரு சோர்வும் ஒரு ஓய்வு தேவைங்கிற ஒரு உணர்வும் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ அதான் நான் சொன்ன மாதிரி அறுபது வயது தொடக்கூடிய நிலையில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் நான் அதாவது எந்த வரையறையும் இல்லாமல் அலைஞ்சிருக்கிறேன். பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம்னு. இரவு ரெண்டு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே தான் என்னுடைய தூக்கம். எனக்கு வந்து பத்து மணிக்கு படுக்கணுங்கிற பழக்கமே மறந்து போச்சு, அந்த எண்ணமே இல்லை. ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நான் ஃபோன் பண்ணும்போது பத்தே கால் பத்தே காலுக்கே அவர் படுத்துட்டாருன்னு அவருடைய பையன் ஃபோனில் சொன்னால் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பத்தே காலுக்கே படுக்கிறாங்களான்னு. ஏன்னா எனக்கு அது மறந்து போச்சு. பத்து மணிக்கு படுக்கிற வழக்கங்கிறது எனக்கு மறந்து போச்சு. எப்போவுமே பனி பன்னிரெண்டுக்கு மேலே தான் எனக்கு ஒரு மருத்துவர் வந்து சொன்ன வார ஒரு அட்வைஸ் என்னென்னா, அட்லீஸ்ட் டுவெல்லுக்கு படுங்க. இந்த பன்னெண்டுக்கு மேலே படுக்கிறதுனால ஏற்படக்கூடிய அசதி தான் உங்களுக்கு தவிர உடலில் எந்த நோயும் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு அறிவுரை. அது அந்த அந்த மாதிரி வந்து இரவு நள்ளிரவை தாண்டி தோழர்களை சந்திக்கிறது, தோழர் அதான் வந்து மக்கள் கட்சி கட்சி தோழர்களை தாண்டி பொதுமக்களே வராங்க. மதுரையில் இருக்கும்போதெல்லாம் நள்ளிரவு நேரத்தில் வெட்டு வெட்டு வருவாங்க, காயத்தோடு வருவாங்க, ரத்தம் சிந்திக்கிட்டு வருவாங்க, குய்ய முறையன்னு வந்து காலில் விழுந்து அழுவாங்க. அப்போ தான் படுத்திருப்பேன், ஓடி வந்து கதவை தட்டுவாங்க. அந்த நேரத்தில் நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அல்லது அந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேசணும், அவங்களோட சேர்ந்து அதிகாலையிலே நான் அந்த இடத்துக்கு போகணும், அந்த பகுதியை போய் பார்க்கணும், பாதிக்கப்பட்ட மக்களோடு பேசணும். இந்த மாதிரி வந்து என்னுடைய தூக்கம்ங்கிறது பாடி ஒரு டியூன் பண்ணி வைக்கும். பாடி எதுவுமே நம்முடைய பாடி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு வடிவம் கொண்டது, அமைப்பை கொண்டது.
டைம் கிளாக் உண்டு.
டைம் கிளாக் இருக்குது. நீங்கள் வந்து நாலரை மணிக்கு எழுந்திருக்கணும்னு சொல்லிட்டு படுத்தா நாலரை மணிக்கு நம்முடைய பாடி எழுந்திருக்கும். நான் நிறைய முறை அதெல்லாம் வந்து ரொம்ப நடைமுறையில் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து தினம் பத்து மணிக்கு படுத்தீங்கன்னா பத்து மணிக்கு உங்களுக்கு தூக்கம் வரும். தினம் எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா எட்டு மணிக்கு உங்களுக்கு பசிக்கும். பாடி அந்த மாதிரி டியூன் ஆயிரும். அப்போ அந்த பாடிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து ஓய்வு தேவைங்கும் போது அந்த ஓய்வை நம்ம கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே பிரச்சனையில் சிந்திச்சா அது ஓய்வு இல்லை.
வேறு வேறு பிரச்சனைகளை நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகும்போது மனசுக்கு அது ஒரு ஓய்வு தான். ஒரு நேரம் வந்து நம்ம வந்து அரசியலை பேசுகிறோம், இன்னொரு நேரம் நான் கலாச்சாரத்தை பேசுகிறோம், இன்னொரு நேரத்தில் நம்ம வந்து குடும்ப பிரச்சனை பேசுகிறோம், இன்னொரு நேரத்தில் நண் நண்பர்களோட.
எப்போது ஒரு பாடல்கள் கேட்பீங்களா நீங்கள்? ஏதாவது?
எனக்கு அந்த மாதிரி எந்த ரிலாக்ஸேஷனுமே கிடையாது. எப்போவுமே ஆக்குபைடாக தான் நான் இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து இப்போ குடும்பம்னு ஒன்றும் இல்லை. அதனால் வீட்டுக்கு நம்ம வந்து எட்டு மணிக்கு மேலே போனால் கும்பல் வராது அப்படின்னு நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியாக போய் இருக்க
குடும்பம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
எல்லாமே கட்சி தான் குடும்பமாக இருக்கும்போது ஒரு மணிக்கு நான் வந்து இறங்கினாலும் அப்போ கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, ரெண்டு மணிக்கு வந்து இறங்கினாலும் கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே வந்தாலும் ரூமுக்குள்ளே நான் வந்தால் கூட ரூம் தான், ரூமுக்குள்ளே வந்தாலும் அங்கேயும் கட்சிக்காரங்க தான் இருக்கிறாங்க, தூங்கி முழிக்கும் போதும் கட்சிக்காரங்க தான் இருக்கிறாங்க, என்னை படுக்க வைக்கிற வரலும் கட்சிக்காரங்க தான் இருக்குது. அப்போ எனக்கு வந்து ப்ரைவேசிங்கிறது சுத்தமாக நான் இழந்துட்டேன் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில். பர்சனல் ஷேரிங் அப்படிங்கிறது ஒரு ஒரு வலியை பகிர்ந்து கொள்வதோ அல்லது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ரொம்ப மன அழுத்தத்தை பகிர்ந்து கொள்வதோ தனிப்பட்ட முறையில் யாரும் எனக்கு அந்த மாதிரி இல்லை. நட்பு, அதாவது ஃபேமிலின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக யாரும் சரி அண்ணன் வந்து குடும்பத்தோடு இருக்காரு எங்கள் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் தனியாக இருக்கிறதுனால அண்ணன் இங்கே எப்படி இங்கே வந்து படுக்க தானே வரணும் அப்படின்னு இங்கே வந்து உட்காந்துவாங்க.
சினிமாவில் ஒரு சிக்ஸ் பேக் வச்சுருக்க ஹீரோ அவங்க மேலே வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் பார்த்துட்டு அவர் ஹீரோவையும் விடுவிச்சிருவாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு லார்ஜர் தேன் லைஃப் ஒரு இமேஜ் இருக்குது. இப்போ வந்து வெளியில் நம்முடைய பிரச்சனையை அண்ணன் தீர்த்து வச்சுடுறாரு அப்படின்னு வர்றது. இப்போ வந்து இந்த சுமையை பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுமை கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். இது வந்து ரொம்ப சுமையாக இருக்குதா?
சுமைதான், ஆனால் சுமந்து தான் ஆக வேண்டும். வலிதான், ஆனால் அதை தாங்கி தான் ஆகணும், சகித்து தான் ஆகணும். ஏன்னா அதை நான் வந்து ரொம்ப சங்கடத்தோட பிடிக்காமல் இல்லை, வலி வலியை வந்து நான் அதை விரும்பியே அந்த வலியை தாங்கிக் கொள்கிறேன், சகித்துக் கொள்கிறேன்.
தாய் வந்து எப்போதும் பிரசவ காலத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்ல.
அந்த மாதிரி தான் வச்சுங்க.
சுதந்திர ஊடக பயணத்தில் இணைந்து கொள்ள அரண்செய் சேனலை Subscribe செய்யுங்கள்.